கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீங்க. யாரா இருந்தாலும் சரி, எந்த ஜாதி, ஜனம், இனம், கோத்திரம், குலம், யாரா இருந்தாலும் சரி, எந்த தேசத்தை சேர்ந்தவர்களாலும் சரி, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். எல்லாம் சொல்லுங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறோம். இங்க வேறுபாடெல்லாம் கிடையாது. வேறுபாடெல்லாம் வீட்டில், அதெல்லாம் ஊர்ல. இங்க வேறுபாடு கிடையாது. கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லாம் நாம் எல்லாம் எப்படி இருக்கிறோம்? ஒன்றாயிருக்கிறோம். ஒரே ஆள். கிறிஸ்துவுக்குள்ள நம்மளை எல்லாரும் கர்த்தர் எப்படி பார்க்கிறார்? ஒரே மாதிரி தான் பார்க்கிறார். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால், எத்தனை பேர் கிறிஸ்துவனுடையவர்கள்? நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இன்னும் எவ்வளவு தெளிவா சொல்லணும். இதெல்லாம் ஏன் வாசித்து காண்பித்தேன் என்றால், நீங்க தான் அந்த ஆபிரகாமின் சந்ததி என்பதில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது. இல்லைன்னா நான் மீதி பிரசங்கெல்லாம் பண்ணா பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா யாருடைய கதையை நான் சொல்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. நான் யாருடைய கதையும் சொல்லலை, நம்ம கதையை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆபிரகாமுடைய சந்ததி நாம். கிறிஸ்து இயேசுக்குள் நாம் எல்லாம் ஒன்றாயிருக்கிறோம். கிறிஸ்து இயேசுக்குள்ளே நாம் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்கு தத்தங்களுக்கெல்லாம் சுதந்திரராயா இருக்கிறோம். ஆபிரகாமுக்கு தேவன் பண்ண அத்தனை வாக்கு தத்தங்களுக்கும் சொந்தக்காரர்கள் நீங்களும் நானும் என்பதை மறந்துவிடக் கூடாது. எல்லாம் தலை நிமிர்ந்து உட்காருங்க. ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரங்க நீங்க தாங்க சொந்தக்காரங்க, வேற யாரும் இல்லை. நீங்க தான் சொந்தக்காரங்க. நம்மை குறித்த ஒரு ஆச்சரியம் உண்டாக வேண்டும். நம்மை கர்த்தர் எப்படி காண்கிறார் என்பதை குறித்த ஒரு ஆச்சரிய உணர்வு இன்றைக்கு ஏற்பட வேண்டும். அதில் இல்லைன்னா சபைக்கு போயிட்டு வந்து பிரயோஜனம் இல்லை. சபைக்கு போயிட்டு வந்து பாஸ்டர் பெரிய ஆளு பரவாயில்ல, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பெரிய தேவதாசன், வரம் பெற்ற தேவதாசன், அவரை போய் பார்த்துட்டு வந்தேன். அவர் லேசா ஒரு சுண்டு விரல கை வச்சாருன்னா எனக்கு ஏதாவது ஆகும்னு நினைச்சு போய் கிட்ட நின்றுட்டு வந்தேன். அவர் கிட்ட இருந்து அப்படியே வல்லமை வந்து என்னை தொட்டுச்சுன்னு வந்துடக்கூடாது. கிடையாது. இங்க அதுக்காக வரல. இது அப்படிப்பட்ட சபை அல்ல. ஹலோ, இங்க வந்து என்ன வேடிக்கை பார்க்க வரல. நீங்க இங்கே வந்தீர்கள் என்றால் நீங்கள் எப்பேற்பட்டவர்கள், எவ்வளவு உன்னதமானவர்கள், நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள், ஆபிரகாமின் சந்ததியார், வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரராய் இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்த, நினைவுபடுத்த, இதை குறித்த வெளிச்சத்தை, ஒளியை உங்களுக்கு உண்டாக்கும்படியாக தான் இங்கே நாம் கூட்டி சேர்த்திருக்கிறோம். இங்கே நான் நேரத்தை வீணாக்குறது இல்லை. இங்கே நான் எவ்வளவு வல்லமை பெற்றவன் என்று சொல்றது இல்லை. நான் உங்களுக்கு நான் எவ்வளவு வரம் பெற்றவன்றது இங்கே அது முக்கியமே கிடையாது. இங்கே என்ன முக்கியம்? நீங்கள் எப்பேற்பட்ட தேவனுடைய வரத்தை பெற்றிருக்கிறீர்கள், தேவனுடைய ஈவு எப்படி உங்களுக்கு சொந்தமானதாய் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதை குறித்த ஆச்சரிய உணர்வினால் நிரம்ப வேண்டும். இன்றைக்கு வீட்டுக்கு சும்மா போகக்கூடாது.